காலையில எந்திரிச்சதுல இருந்து எல்லா வேலையும் நான் ஒருத்தியாவே பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த பாத்திரம் 2 நாளா கடந்து இங்கேயே சீரழியுது. எவ்வளவு ஒருத்தி வந்து விளக்க மாட்டா. சீமையில இல்லாத மருமகளை பிடிச்சி தூக்கிட்டு வந்திருக்கான். என்னன்னா என்னையா நிக்கணும். எங்க அத்தையெல்லாம் பண்ணு எடுத்து கொடுன்னு கேட்டா நான் பாயாசமே போட்டு கொடுத்துருவேன். இந்த சின்ன பொண்ணு பாயாசம்னா என்ன அத்தை ஃபலூடாவான்னு கேப்பா.
சின்ன பொண்ணு, இந்த மனுஷனுக்கு வேற விவஸ்தையே இல்ல. இதோ வாரேங்க. படம் சூப்பர் கிளைம். என்னாச்சுங்க? உள்ள போ, உனக்கு இருக்கு. அத்தை இந்தாங்க அத்தை, பாயாசம் தானே கேட்டீங்க, நான் உங்களுக்காக பாதாம் கீரையே போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
மருமகளே பாதாம் கீரா நம்பி குடிக்கலாமா?
குடிச்சு பாருங்க தே, அப்புறம் நீங்க பேசவே மாட்டீங்க.
பேச மாட்டேனா?
இல்ல தே, அப்புறம் என்னை திட்ட மாட்டீங்க, பாராட்டிக்கிட்டே இருப்பீங்க.
என்ன மருமகளே, பாதி கிளாஸ் குடிச்சதுக்கு அப்புறம் தொண்டையெல்லாம் கவ்வுது.
அது ஒண்ணும் இல்ல தே, அந்த கபோர்ட்ல வச்சிருந்தீங்கல்ல ஏலக்காய் பவுடர், அது எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அடி பாவி கொலகாரி, அது ஏலக்காய் பொடி இல்லடி, எலி மருந்துடி. ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகடி நீ.
அத்தே.
என்ன விரதம் ஏற்றாய் நீ அம்மா, நெஞ்செல்லாம் இறைவியாய் நின்றாயே.